إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நாமெல்லாம் இந்த நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நரகத்துடைய முழுமையான செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த நாட்களில் நரகத்துடைய எரிபொருட்கள் யார், நரக நெருப்புடைய கடுமை எப்படி இருக்கும், அந்த நரகத்துக்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமித்திருக்கின்ற காவலாளிகள் யார், அந்த காவலாளிகளுடைய தன்மை எப்படி இருக்கும் என்ற செய்திகளை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி பிரம்மாண்டமான நரகம். அந்த நரகத்தை இழுத்துட்டு வரும் பொழுதே அல்லாஹ் எப்படி இழுத்துட்டு வர வைக்கிறான்னு சொன்னா, 70,000 சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு ஒவ்வொரு சங்கிலியிலும் 70,000 மாணவர்கள் வானவர்கள் இருந்து இழுத்துட்டு வருவாங்கன்னு சொன்னா, அப்ப அதனுடைய பிரம்மாண்டமான ஒரு அளவை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. அவ்வளவு பெரிய அந்த நரகத்துல முழுவதுமே நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நெருப்பு எரியும் பொழுது அங்க என்ன கேட்குன்னு சொன்னா, மிகப்பெரிய ஒரு இரைச்சல் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கும். ஒரு சின்ன ஸ்டவ், கேஸ் ஸ்டவ்ல நல்ல பர்னரை நல்ல ஃபுல்லா வச்சா எப்படி சவுண்ட் வரும்? குபு குபுன்னு சவுண்ட் வருமா இல்லையா? அப்ப சாதாரண ஒரு அந்த நெருப்பை இப்படி ஏறி சவுண்டு வருதுன்னு சொன்னா, மறுமையில அந்த இவ்வளோ பெரிய நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நல்ல ஒரு இரைச்சல் அதை கேட்டுட்டு இருக்கும். இதை நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் முன்னாடி உணர்ந்து கொள்வார்கள். அதாவது நரக தொலையிலேருந்து பார்க்கும், நமக்கு நாம போகக்கூடிய இடம் அதுதான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் அங்கேருந்து வரக்கூடிய அந்த இரைச்சலை என்ன செய்வாங்களாம், அதுல போகக்கூடிய அந்த நரகவாசிகள் முன்கூட்டியே கேட்பார்கள் என்றால் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதாவது 25வது அத்தியாயம் 11-12 அல்லாஹ் பேசுகிறான். அதாவது பல் கஸ்ஸபு பிஸ்ஸாஅத்தி வஅ்தத்னா லிமன் கஸ்ஸப பிஸ்ஸாஅத்தி சஈரா. எனினும் அவர்கள் உலகம் அழியும் நேரத்தை பொய் என கூறுகின்றனர். உலகத்துல வாழும் பொழுது இந்த உலகம் ஒரு நாள் கண்டிப்பா அழியும் நம்ம சொல்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல உலக அழிவை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, இது கண்டிப்பா இன்றைக்காவது ஒரு நாள் அழியக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் அழியாதுப்பா, அது பாட்டுக்கு ஓடிட்டுல இருக்குது, நாம இறக்குறோம் போறோம், அதுக்கப்புறம் ஜென்ரேஷன் வந்துக்கிட்டு தானே இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் அழியாது என்று இந்த மாதிரி உலக அழிவு நேரத்தை பொய்ன்னு சொல்றாங்களா இல்லையா, இவர்களை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். உலகம் அழியும் நேரத்தை அவர்கள் பொய்யென கூறுகின்றனர். அந்நேரத்தை பொய்யென கூறுவோருக்கு கொழுந்து விட்டெறியும் நரகத்தை நாம் தயார்படுத்தியுள்ளோம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். யுக முடிவு நாளை, உலக அழிவு நாளை பொய்யென நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்காக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? கொழுந்து வெட்டியும் நரகத்தை நாம் தயார்படுத்தி வைத்துள்ளோம் சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதா ஜஅத்துஹும் மிம் மகானின் பஈதின் சமீஉ லஹா தகய்யுலன் வ ஸஃபீரா. அது தொலை தூரத்திலிருந்து அவர்களை பார்க்கும் போதே, நரகம் பார்க்குமா, அது அவர்களை தொலை தூரத்திலிருந்து பார்க்கும் போதே அதனுடைய சீற்றத்தையும் இரைச்சலையும் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். அதனுடைய சீற்றம், கடுமையான ஒரு தோற்றம், கடுமையான இரைச்சல், அதை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ் நினைக்கிறான். இந்த வசனங்கள்ல ஒரு எச்சரிக்கையா சொல்லி காட்டுறான். கொஞ்சம் அந்த அந்த ஒரு காட்சி நினைச்சு பாருங்களேன். அதாவது போகக்கூடிய இடம் நரகம் தெரிஞ்சிருச்சு, அது எப்படிப்பட்ட இடங்கிறது முன்னாடியே அல்லாஹ் அறிவிக்கிறான். அதனுடைய அந்த கடுமையான சீற்றம், அதனுடைய இரைச்சல், இதை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். இங்கத்தான் நாம போய் உழ போறோமா என்று அவர்களுக்கு ஆரம்பத்தில் என்ன செய்யும், ஒரு பீதியை கிளப்புகின்ற மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இந்த இரைச்சல் சம்பந்தமாக, இந்த பயங்கரமான சீற்றம் சம்பந்தமாக அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான். சூரத்துல் முல்கில 67வது அத்தியாயத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல அல்லாஹ் சொர்க்க நரகத்தை பத்தி தான் பெரும்பாலும் பேசுவான். அதுல அல்லாஹ் நரகத்தை பத்தி ஒரு சில சம்பவங்களை சொல்லும் பொழுது அந்த நரகத்துடைய அந்த பேரிரைச்சலை இங்க சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? அதாவது இதா உல்கு 67வது அத்தியாயம் 6வது வசனத்துல இந்த பேசுறான். வல்லதீன கஃபரு பி ரப்பிஹிம் அதாபு ஜஹன்னம் வ பிஇஸல் மசீர். தமது இறைவனை மறுப்போருக்கு நரக வேதனை உண்டு, சேரும் இடத்தில் அது ரொம்ப கெட்டது கெட்டது அப்படிங்கிறான். இறைவனை யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்துடைய வேதனை உண்டு. அந்த இடத்துல நீங்க போனீங்க சொன்னா அதுதான் சேரும் இடத்துல என்னது, ரொம்ப கெட்ட ஒரு இடம், கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ச்சியா பேசுகிறான். இதா உல்கு ஃபீஹா சமிஉ லஹா சஹீகம் வஹிய தஃபூர். அதில் அவர்கள் போடப்படும் போது அதன் பேரிரைச்சலை கேட்பார்கள், அதுவோ கொதித்து கொண்டிருக்கும். அல்லாஹ் பயங்காட்டுறான். உண்மையிலேயே அல்லாஹ் எச்சரிக்கை செய்யக்கூடிய வசனம் இதெல்லாம். அதில் அவர்கள் போடப்படும் போது அதனுடைய பேரிரைச்சலையும் அவர்கள் கேட்பார்கள், அதுவோ கொதித்து கொண்டிருக்கும் சொல்லிட்டு அல்லாஹ் தொடர்ச்சியா பேசுறான். தகாது தமையசு மினல் கைல் குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌசுன் சஅலஹும் ஹஸனதுஹா அலம் யஅதிக்கும் நதீர். அது கோபத்தால் வெடித்துவிட முடியும் கோபத்தை நரகம் என்ன செய்யுமா? கோபத்தால் வெடித்துவிட முனையும். அதில் ஒவ்வொரு கூட்டத்தினர் தள்ளப்படும் போது அவர்களிடம் எச்சரிப்பவர் உங்களிடம் வரவில்லையா என காவலர்கள் கேட்பார்கள். இப்படி தூக்கி அள்ளி போடும் பொழுது அந்த நரகத்துல காவலர்கள் கேட்பாங்களாம், ஏண்டாப்பா உலகத்துல நீங்க வாழும் பொழுது இது மாதிரி நரகம் இருக்குது, இது மாதிரி சொர்க்கம் இருக்குது, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவன் தான், அவனுடைய தூதரை நீங்க பின்பற்றணும், கியாமத்து நாள் ஒன்று இருக்கிறது என்று எச்சரிக்கக்கூடியவர்கள் உங்களிடம் வரவில்லையா? தூதர்கள் சம்பந்தமாக காவலர்கள் கேட்பார்கள், நரகத்துடைய காவலர்கள். அதாவது எச்சரிக்கை செய்பவர், எச்சரிப்பவர் உங்களிடம் வரவில்லையா என அதன் காவலர்கள் கேட்பார்கள். காலு, அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, அப்படி போடுபடும் பொழுது அவங்க சொல்லுவாங்கன்னா, காலு பலா கது ஜானா நதீருன் ஃபகஸ்ஸப்னா வ குல்னா மா நஸலல்லாஹு மினல் மின் ஷை இன் அன்தும் இல்லா ஃபீ ஸலாலின் கபீர். ஆம் ஆமான்னு சொல்லுவாங்களாம். வந்தாங்க, எச்சரிப்பவர்கள் வந்தார்கள். இந்த கியாமத்து நாள், இந்த மறுமை நாள், இறைவன் ஒருவன் தான், இறைவனுக்கு இணை இல்லை, இறைவனுக்கு துணை இல்லை, அவரை மட்டும்தான் வணங்க வேண்டும், இந்த மறுமை ஒன்று இன்று இருக்கிறது, சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு என்று சொன்னாங்க. ஆனா நாங்க என்ன செய்யல, அதுல பொடுபோக்கா இருந்துட்டோம், அதுல கவனிக்கல. ஆம், எச்சரிப்பவர் எங்களிடம் வந்தார், ஆனால் நாங்கள் அவரை பொய்யென கூறி அல்லாஹ் உங்கள் மீது எதையும் இறக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டிலேயே இருக்கிறீர்கள் என்று கூறினோம். என்ன பாயிண்ட் சொல்லாங்க பாருங்களேன். அதாவது உலகத்துல வாழும்போது இதை தான் சொல்றாங்களாம், அல்லாஹ் உங்கள் மீது எதையும் இறக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டிலே இருக்கிறீர்கள் என்று கூறினோம் என்று நரகவாதிகள் பதிலளிப்பார்கள். அல்லாஹ் நம்பிக்கை, அல்லாஹ்னா யாரும் தெரிஞ்சிருக்குது, ஆனாலும் நரகத்துக்கு போறாங்க. நல்ல பாயிண்ட் நோட் பண்ணும். உள்ள போடும் பொழுது காவலர்கள் கேட்கிறாங்க, எச்சரிப்பவர் உங்களுக்கு வரலையான்னு கேட்கிறாங்க, தூதர்கள்லாம் உங்களுக்கு வந்து சொல்லலையான்னு கேட்கிறாங்க. வந்தாங்க, நாங்க அவளை பார்த்து என்ன சொன்னோம்னா, அல்லாஹ் உங்களுக்கு ஒண்ணும் எந்த சான்றிலும் தரல, நீங்க பொய் தான் சொல்றீங்க என்று அவர்களை நாங்கள் பொய் என கூறி வந்தோம், அதனால நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த நரகத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்ப அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வகாலு லவ் குன்னா நஸ்மௌ அவு நஅகிலு மா குன்னா ஃபீ அஸ்ஹாபி சயீர். நாங்கள் செவியுறுபவராகவோ அல்லது சிந்திப்பவராகவோ இருந்திருந்தால் நரகவாசிகளாக ஆகியிருக்க மாட்டோம் எனவும் கூறுவார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் சிந்திச்சிருந்தால், அதை நாங்க செவி மடுத்து கேட்டிருந்தால் இந்த மாதிரி நரகத்துல வந்து நாங்க விழுந்திருக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஃபஅ்தரஃபூ பிதம்பிஹிம் ஃபசுஹுகன் லி அஸ்ஹாபி ஸயீர். அவர்கள் தமது பாவங்களை ஒப்புக்கொள்வார்கள். எனவே நரகவாசிகளுக்கு அழிவுதான். அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க, சரண்டர் ஆகுறாங்க. நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க வந்து எங்களுடைய பாவங்களை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று அவர்கள் தங்களுடைய பாவங்களை ஒப்புக்கொள்வார்கள். அவர்களுக்கு அழிவுதான் என்று என்ன செய்றான் இந்த இடத்துல சொல்லி முடிக்கிறான். அன்புக்குரியவர்களே, இது இந்த வசனங்கள்லாம் நமக்கு என்ன எடுத்து காட்டுதுன்னு சொன்னா, நரக நெருப்பு என்பது மிக பிரம்மாண்டமானது. அதனுடைய இரைச்சல் என்பது போடுறதுக்கு முன்னாடியே கேட்கும். அதில் உழக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை அடைவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்களை நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். நரகத்துடைய நெருப்பை நம்மை தீண்டாதவர்களாக, நரகத்துடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்க வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்வோம்? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நல்ல வழியில பயன்படுத்தி நல்லவர்களாக, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடிமைகளாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இன்ஷா அல்லாஹ் இன்னும் நரகம் சம்பந்தமான கூடுதலான செய்திகளை அடுத்தடுத்த நாட்களை பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.